ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் மிக மிக நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். மிக மிக சந்தோஷமான செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறது. இந்த சாயி சொன்னால் சர்வ நிச்சயமாக நடக்கும். தங்கமே, எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நிதானமாக நீ யோசிக்கணும். இந்த நேரத்தில் இப்போது சொல்கிறேன் கேட்டுக்கோ. யார் மீதும் அதீத நம்பிக்கை வைக்காதே, அதீத பாசம் வைக்காதே. உனக்கான நேரத்தில் நிச்சயமாக உனக்கானது உன்னை தேடி வரும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதற்கிடையில் யாரையும் நீ எதிர்த்து நில், பரவாயில்லை. ஆனால் ஒருவரை கூட நீ எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. அவ்வளவுதான் நான் சொல்லிவிட்டேன். உன்னால் தனித்து நின்று எந்த செயலையுமே செய்து முடிக்க முடியும். அப்படிப்பட்ட திறமைகள் உன்னிடத்தில் கொட்டி கிடக்குது. ஆனால் தங்கமே, நான் சொல்வதை கேள். வாழ்க்கை துணையோடு மனம் விட்டு பேசு, பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இருவரும் திசை மாறி இருக்கக்கூடாது. ஒரே திசையில் பயணிக்க வேண்டும். ஒருமித்த கருத்தோடு செல்ல வேண்டும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒருவர் ஒரு கருத்தை ஏற்றும் ஏற்காமலும் இருக்கக்கூடாது. புரிந்து கொண்டு செயல்பட்டால் வாழ்க்கை அழகாக இருக்கும், இனிமையாக இருக்கும். தேவையில்லாமல் பேசுவதை விட ஒரு சில சமயம் அமைதியாக இருந்துவிட அந்த அமைதி கூட எந்த பிரச்சனையுமே சமாதானமாக்கிவிடும். ஊமை ஊரை கெடுக்கும் என்பார்கள். இல்லை, அந்த ஊமை என்பது அமைதியாக இருப்பது. எதுவும் வாய்விட்டு சொல்லிவிடக்கூடாமல், யார் மனதையும் புண்படுத்தி விடாமல் அமைதியாக இருந்துவிடு, போதும். உனக்கு இன்று இரவுக்குள் நல்லது நடக்கச் செய்வேன். ஒரு சில விஷயங்கள் நடந்து பேரோடும் புகழோடும் வாழப்போகிறாய். தங்கமே, உன் கனவை நனவாக்கப் போகிறேன். உன் கனவை நிஜமாக்கப் போகிறேன். நீ பட்ட கஷ்டங்கள் முடிவுக்கு வந்துவிடும். ஏதோ உன் வாழ்க்கை வெளிச்சமாகப் போகிறது. பொறுத்திருந்து பார். வாழ்க்கையில் உன் விருப்பங்களை கொண்டிருந்தால் மட்டுமே, நீ விருப்பங்களை கொண்டிருந்தால் மட்டுமே திருப்பங்கள் கொண்டு வரும். வாழ்க்கையை கவனத்தோடு வாழ்ந்து காட்டு. உன் சாயி சொல்வதை தயவு செய்து கேட்டு நட. உன்னைப் போலவே எல்லோரும் இருப்பார்கள் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நிறைவேறவே முடியாத ஆசைகளை மனசில் வச்சுக்கிட்டு நிதர்சன வாழ்வை நீ இழந்து விடக்கூடாது. அவ்வளவுதான் நான் சொல்வதை கேட்டுக்கோ. எதை செய்யணும் செய்யக்கூடாது அதை மட்டும் அறிஞ்சிக்கோ.
ஆனாலும் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எதை செய்யணும்னு தெளிவு இருந்தால் மட்டும் போதாது, எதையெல்லாம் செய்யவே கூடாது என்பதில்தான் நீ கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் உன்னை பலர் கவிழ்க்க வருவார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. அவர்கள் என் வழியில் குறுக்கி வந்தால் என்ன செய்வது என்பது மட்டும் நினைத்து கூடக்கூடாது. ஆ என்று கத்திவிட்டால் அவர்கள் அமுக்கி விடுவார்கள். கமுக்கமாக அவர்கள் எந்த வேலை நடத்தினாலும் பரவாயில்லை, பயப்படாதே. உனக்கு துணை இந்த சாயிதான். இந்த சாய்க்கு தெரியும் என் பிள்ளைக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டும், யாரெல்லாம் உன்னை தவறிழைக்க நினைக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு எப்படி பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன் மனதில் வஞ்சகம் வந்துவிடக்கூடாது. அந்த நயவஞ்சகக்காரர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன். உன் மனமானது எப்போதும் சுத்தமாக இருக்கணும், வெள்ளை மனதோடு இருக்கணும். வெளுத்ததெல்லாம் பால் என்று இருப்பது தப்பில்லை. உன்னுடைய அமைதி அவர்களை நடுங்க வைக்கும். உன்னுடைய சிரிப்பு அவர்களை கொன்றுவிடும். அவ்வளவுதான். அவர்கள் இனிக்க இனிக்க பேசினாலும் உள்ளே நயவஞ்சகம் இருக்கும். நீ சிரித்த முகத்தோடு பேசினால் உன்னிடம் அன்பு நிறைய இருக்கும் தங்கமே. சாயின் பிள்ளைகள் எப்போதும் அமைதியாகத்தான் இருப்பார்கள். நல்லதைத்தான் எடுத்துரைத்து கொண்டிருப்பார்கள். கொஞ்சம் யோசித்துப்பார், உனக்கு புரியும். உன்னை பின்னோக்கி பார், முன்னோக்கி பார், பக்கவாட்டில் பார். சாயின் பிள்ளைகளாக இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் அமைதியானவர்களாகத்தான் இருப்பார்கள். கொடூரமானவர்களாக இருக்க மாட்டார்கள். பொய் பேசுபவர்களாக இருக்க மாட்டார்கள். அன்பை கொட்டி கொட்டி அன்பை அள்ளித் தருபவர்களாகத்தான் இருப்பார்கள். வாரி வழங்குவதில் அவர்கள் மன்னர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு முடிந்த அளவு பகிர்ந்து கொடுப்பார்கள் அனைவருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் என் பிள்ளைகள். நீ அதை சோதித்து கூட பார், உண்மை புரியும். முதலில் நீ எப்படி இருக்கிறாய் என்று பார். உன் மனதளவில் சாந்தம் எப்போதோ நிலவிவிட்டது. நம்பிக்கை பொறுமைதான் என்னுடைய தாரக மந்திரம் என்று சொன்னதிலிருந்து உன்னை சுற்றிமுற்றி பார்ப்பதெல்லாம் நம்பிக்கை பொறுமையாகத்தான் இருக்கிறது. நீ இப்போதெல்லாம் கோபப்படுவதில்லை, நீ இப்போதெல்லாம் அழுவதில்லை. பக்குவப்பட்டு விட்டாய். என் அறிவுரையை கேட்டு கேட்டு பக்குவப்பட்டு விட்டாய். என் பிள்ளையான உனக்கு இன்று இரவுக்குள் நல்ல செய்தி தருவேன். உன் செவியில் கேட்கும். உளமாற நன்றி சொல்லுவாய் இந்த சாய்க்கு. சாயினுடைய ஆலயத்திற்கு இந்த வியாழனில் கண்டிப்பாக வரணும் நீ.
செல்வமே, நீ வந்து என்னை வணங்கினாலே போதும், கோடானு கோடி நன்மைகள் உனக்கு கிடைக்கும். யார் சொல்லியும் வர வேண்டாம், நீயாக இழுத்து வரப்படுவாய் பாரேன். என் பிள்ளையான உனக்கு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். பயப்படாதே, தைரியமாக இரு, முயற்சி செய்து கொண்டே இரு. எதிலுமே நிச்சயம் நீ நினைத்த ஒன்றில் என்று ஒன்று கிடைக்கப் போகிறது. அதனால் தான் இன்று இரவுக்குள் நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தி கேட்பாய் என்று சொன்னேன். உனக்கு இனிமேல் வெற்றி மட்டும்தான். நம் சாயி சொன்னது பலித்து விட்டது என்று நம்புவாய், ஆனந்தப்படுவாய், நன்றி சொல்ல வருவாய். வரும் வியாழனில் உன் கையில் ஒன்று கிடைக்கும். என்னவென்பது இன்று இரவுக்குள் நீ தெரிந்து கொள்வாய். சுப செய்தி, மங்கள செய்தி உனக்கானது அனைத்தும் ஆச்சரியப்படும் அளவிற்கு நிச்சயமாக நடக்கும். தங்கமே, யார் மீதும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதீத நம்பிக்கை வைக்காதே. நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கானதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அது என் பொறுப்பு தங்கமே. நம்பிக்கையோடு இருக்கணும், தைரியமாக இருக்கணும். என் தந்தை எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. இன்றில்லாவிட்டாலும் எப்போதாவது உனக்கு தேவையானதை கொடுப்பேன் என்று சொன்னேன். அது இன்று இரவுக்குள் நிச்சயமாக கிடைக்கும். ஓம் சாய்ராம்.